ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. இதில் முதல் பிரச்சனையாக இருக்கிறது ஐஸ்வர்ய பிரச்சனை. அதாவது பணம் காசு நிறையா வேணும் அப்படிங்கிறது தான். பணமும் காசும் சேரணும் அப்படின்னா அதுக்கு குபேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான காரியம். நம்ம வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மகாலட்சுமி வேண்டிப்போம், அதுக்கப்புறம் அம்மனை வேண்டிப்பா, இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாத்தையுமே வேண்டிப்பா. ஆனால் குபேர வழிபாடு அப்படிங்கிறது எல்லாரும் பண்ணுறாளா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அது கொஞ்சம் கம்மி பேர் தான் அது குபேர வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுவாள். அதாவது குபேர வழிபாடு அப்படிங்கிறது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ரொம்ப உகந்தது. நினைச்ச காரியங்கள் சித்தி அடையும். குபேர வழிபாடு குபேரனுக்கும் ரொம்ப விசேஷமான நாள் வியாழக்கிழமை. இந்த குபேர வழிபாட்டில் நம்ம ஒரே ஒரு நாமாவை சொல்லி நன்னா வேண்டிண்டோம் அப்படின்னாக்க கண்டிப்பான முறையில் நமக்கு ஒன்று பணம் காசு கிடைக்கும். பணம் காசு நிறையா வந்ததுன்னா நம்ம வச்ச நகையை மூக்கிறதோ, இல்லை புதுசாக நகை வாங்குறதோ, இல்லை குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதோ, இல்லை குட்டிகள் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதோ, நம்ம எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? எல்லாத்துக்குமே இந்த பணம் ஒன்று தான் தடையாக இருக்குது நமக்கு. ஸோ அதனால குபேர வழிபாடை நம்ம ஒரே ஒரு நாமாவை மட்டும் சொல்லி வியாழக்கிழமையில குபேரனுடைய ஃபோட்டோவோ இல்லை சிலையோ என்ன மாதிரி ஒன்று இருந்து குரு பகவானை நன்னா வேண்டிக்கிண்டு குபேரனுடைய இந்த பணம் காசு கோல்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு நாமாவை மட்டும் சொல்லி நீங்கள் வேண்டிண்டேன்னாக்க வியாழக்கிழமையில் கார்த்தால வேண்டிண்டாலும் சரி, அதாவது 5லேருந்து 6:30க்குள்ள, அதாவது பிரம்ம முகூர்த்தம் வேண்டினா ரொம்ப விசேஷம். அது அல்லாத்தக்கு 5 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள இந்த நாமாவை சொல்லி விளக்கேற்றுட்டு, அதுக்காக தனியாக ஒரு குபேரனுக்கு ஒரு விளக்கேற்றுட்டு வேண்டிக்கோங்க. இந்த நாமாவை சொல்லி நீங்கள் வேண்டிண்டேன்னா கண்டிப்பான முறையில் 48 நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு ஏற்பாடு உங்கள் ஆற்றுல கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்களேன். 48 நாளைக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த காரியம் 100% நடக்கும். அது வந்துட்டு பண்ணும் பொழுது ஒரு நெல்லிக்காவை 4 நெல்லி 3 3 5 7 9 இந்த மாதிரி நெல்லிக்காவை வச்சு நைவேத்தியம் பண்ணி வேண்டிண்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு 100% கிடைக்கும். இந்த நாமாவை சொல்லி தனியாக ஒரு விளக்கு, நெய் விளக்கு முடிஞ்சால் நெய்யை ஊற்றி ஏற்றுங்கோ. அப்படி இல்லாட்டி நீங்கள் தீபம் எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றியே விளக்கு ஏற்றலாம். இந்த நாமாவை இப்போ நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் ரிங் கனக ஸ்வர்ணாய நமோ நமக. ஓம் ரிங் கனக ஸ்வர்ணாய நமோ நமக. கனகம்னாலும் தங்கம் தான், சொர்ணம்னாலும் தங்கம் தான். ஸோ இதை நீங்கள் நன்னா வேண்டிட்டு பண்ணினீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் அத்தனையும் சித்தி அடையும்.